ஆனா வந்து அந்த கள்ள சாராயத்தினால இறந்த போது அதுக்கு பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து, அதுவும் இன்னைக்கு அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு, குடிக்காதவர்களுடைய வரி பணத்துல இருந்து குடிச்சு இறந்தவங்களுக்கு ஒரு குடிகார வீட்டுக்கு கொடுக்கறதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். விவசாயிகள் வந்து தற்கொலையோ இல்லை வந்து மரணமோ அடையும் போது அதுக்கு ஒரு நிவாரணம் கிடையாது. இல்ல இப்ப இந்த பரந்தூர்ல நடக்கிற அந்த அந்த கேளிக்கையும் பாக்குறோம், அதுக்கெல்லாம் நிவாரணம் கிடையாது. எது முக்கியமோ அதுக்கெல்லாம் கிடையாது. ஆனா குடிச்சு செத்தவங்களுக்கு நிவாரணம்ங்கிற போது இந்த அரசு எந்த அளவுக்கு வந்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களோட தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கோம். குடிக்கிறது is okay வருவாங்க, அடுத்தது ஓரின சேர்க்கை இஸ் ஓகேன்னு வருவாங்க. ஏன்னா அப்படி அதை பரப்பும் மனநிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. இதை கேட்டா நம்ம மேல கோவப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து அன்பு இல்லை, எல்லார் மேலேயும் பரந்தப்பட்ட அன்பு கிடையாது. நான் வெறுக்கிறேன், குடிகாரர்களையும் வெறுக்கிறேன், இந்த என்ன சொல்றது ஓரின சேர்க்கையை ப்ரமோட் பண்றவங்களையும் வெறுக்கிறேன்.
அக்கா வணக்கம்க்கா. இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 40 பேர்கிட்ட இறந்ததா இப்போ செய்தி வந்துகிட்டு இருக்கு. நம்ம காணொலி பதிவு பண்ற அந்த நேரத்து வரைக்கும். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது அவங்களுக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் இறந்தவங்க குடும்பத்திற்கும், அங்க 90க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இப்ப மருத்துவமனையில இருக்காங்க, அவர்களுக்கு 50,000 வந்து தமிழக அரசு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா நம்ம தமிழக அரசு கிட்ட கேள்வி கேட்கணும், எதுக்காக வந்து கள்ள சாராயம் குடிச்சவங்களுக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு உதவித்தொகை கொடுக்குறீங்கன்றத அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணும். காரணம் என்ன அப்படின்னா, அது ஒன்றும் நல்ல செயல் கிடையாது. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கண்ட்ரோல் இல்லாம ஒரு ஒரு இழி செயல் அது. குடிக்கிறதுங்கிறது இழி செயல் அப்படிங்கிற போது அவங்களுக்கு வந்து அந்த குடும்பத்தை பார்த்து நம்ம பரிதாபப்படுறோம். இறந்ததுக்காக மட்டும் பரிதாபப்படல, அந்த குடியினால அந்த குடும்பமே இத்தனை வருஷம் எத்தனை தத்தளிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து நம்ம பரிதாபப்படுறோம். ஆனா வந்து அந்த கள்ள சாராயத்தினால இறந்த போது அதுக்கு பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து, அதுவும் இன்னைக்கு அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு, குடிக்காதவர்களுடைய வரி பணத்துல இருந்து குடிச்சு இறந்தவங்களுக்கு ஒரு குடிகார வீட்டுக்கு கொடுக்கறதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். இது வந்து என்ன சொல்றது, as a tax paying citizen வந்து ரொம்பவே வருத்தமா இருக்கு. அதே மாதிரி இந்த அரசாங்கத்துடைய ப்ரையாரிட்டி எது வந்து அவங்களுக்கு முன்னாடி இருக்கு. இப்போ விவசாயிகள் எத்தனையோ பேர் மருந்து குடிச்சு செத்தாங்க. எதனால மருந்து குடிச்சு செத்தாங்க? கொழுப்பு எடுத்தா, வாழ வழி இல்லாம தன்னுடைய பொருள், அதாவது தான் உற்பத்தி, நம்ம யாருமே வந்து ஆக்சுவலா இந்த டிமாண்ட் அண்ட் சப்ளைன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம யாருமே வந்து உயிரோட இருக்க முடியாது அப்படின்னா சாப்பிடாம இருக்க முடியாது. சாப்பிட்டாதான் நம்ம உயிரோட இருக்க முடியும், தண்ணி இருந்தாதான் நம்ம உயிரோட இருக்க முடியும். நமக்கு அந்த என்ன சொல்றது, நீர் சோறு இதெல்லாம் வந்து அவசியம். ஆனா அதை செய்யக்கூடிய விவசாயிகள் வந்து தற்கொலையோ இல்லை வந்து மரணமோ அடையும் போது அதுக்கு ஒரு நிவாரணம் கிடையாது. இல்லை இப்போ இந்த பரந்தூர்ல நடக்கிற அந்த அந்த கேளிக்கையும் பார்க்குறோம், அதுக்கெல்லாம் நிவாரணம் கிடையாது. எது முக்கியமோ அதுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் குடிச்சு செத்தவங்களுக்கு நிவாரணம்ங்கிற போது இந்த அரசு எந்த அளவுக்கு வந்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களோட தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கோம். நீங்க சவுக்கு சங்கர் ஏற்கனவே பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, முன்னாடி அவர் வந்து அதிமுக இருக்கும்போது கூட மரணங்கள் நிகழலை, கள்ள சாராயத்தின் மூலமா மரணங்கள் நிகழலன்னு சொல்லியிருக்காரு. ஆனா திமுக வந்த பிறகு பாத்தீங்கன்னா அது நிகழுது. அப்ப ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு தப்பிதமான ஒரு போக்கு இருக்கதான் செய்யுது. இதை வந்து நம்ம இப்படி எந்த விதத்துலயும் வந்து நம்ம அட்வான்டேஜ் எடுக்கலாம், தவறான விதத்துல சம்பாதிக்கலான்ற ஒரு இடத்துல வந்து திமுக வந்து ரொம்ப முன்னாடி இருக்கு. அப்ப அதை தான் வந்து நம்ம கேள்வி கேட்கணுமே தவிர்த்து நம்ம வந்து என்ன நடக்கும் ஏது நடக்கும் இல்லை வந்து இது என்ன நான் நினைச்ச என்ன யூஸ். எனக்கு வந்து லிட்டரலா சொல்லணும்னா இதை பத்தி கவலைப்பட்டோ இதை கவர்மெண்ட்டை எதிர்த்தோ என்ன என்ன பலன்? அது காது கொடுத்து கேட்க போறது கிடையாது, எதையுமே காது கொடுத்து கேட்க போறது கிடையாது. அந்த அம்மா கனிமொழி சொன்னாங்க, டாஸ்மாக் படிப்படியா மூடும்னு சொல்லிட்டு மூடினாங்களா அந்த அம்மா? இல்லை அவங்க அண்ணன் கிட்டயோ இல்லை அவங்க குடும்பத்தார்கிட்டயோ சொல்லி இல்லை, அது அவங்களுடைய குடும்பத்துடைய வருமானமா போயிருச்சு. அப்போ நம்மளை வச்சு வந்து இட்ஸ் ஹாரிஃபைங்காக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இது யோசிக்கிறதே எனக்கு ஒரு what a வேஸ்ட்டுன்னு தான் தோணுது. என்னை பொறுத்தவரை பொதுமக்கள் கிட்ட நான் என்ன சொல்வேன், it is time to change our government. இது வரைக்கும் இருந்தவர்களை மாற்றி புதியவர்களை நம்ம கொண்டு வர வேண்டிய கட்டாய நிலையில இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணோம், இதுக்கு மேலே நம்ம பொறுத்திருந்தோம்னா இழப்பு வந்து நமக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய சந்ததிகளுக்கே இழப்பு. இதுதான் நான் வந்து சொல்ல முடியும். இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்?
இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் வந்து 10 லட்சம்ங்கிறது அந்த குடும்பங்களுக்கு பத்தாது, 25 லட்சம் வரைக்கும் நீங்கள் கொடுக்கணும்.
அதனாலதான் சொன்னேன், எல்லாம் கூட்டுக்கலவாணிகள் தான். எதுக்கு வந்து கொடுக்கணுமோ அதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எதுக்கு வந்து வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது என்ன சொல்றது, இப்போ உள்ள யங் இளம் தலைமுறையினர் பாருங்களேன், குடிக்கிறது is okay வருவாங்க. அடுத்தது ஓரின சேர்க்கை இஸ் ஓகேன்னு வருவாங்க. ஏன்னா அப்படி அதை பரப்பும் மனநிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. இதை கேட்டால் நம்ம மேல கோவப்படுறாங்க, உங்களுக்கு வந்து அன்பு இல்லை, எல்லார் மேலேயும் பரந்தப்பட்ட அன்பு கிடையாது. நான் வெறுக்கிறேன், குடிகாரர்களையும் வெறுக்கிறேன், இந்த என்ன சொல்றது ஓரின சேர்க்கையை ப்ரமோட் பண்றவங்களையும் வெறுக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, உன்னால வந்து ஒரு மனதை ஒருநிலைப்படுத்தி எது சரியோ அதை நோக்கி உன்னால நகர முடியல, உன்னுடைய குடும்பத்துக்காகவும் நீ நேசிப்பவர்களுக்காகவும் வந்து உன்னை சமன்படுத்திக்க முடியல. அப்படிங்கிற போது நீ ஒரு ஏமாற்றம் இந்த சமூகத்துக்கு. இதை நான் செய்தாலும் அதுதான், என்னுடைய குடும்பத்துல செய்தாலும் இதுதான்.
நான் வந்து எனக்குன்னா ஒன்று மற்றவங்களுக்குன்னா ஒன்றுலாம் கிடையாது. ஐ ஜட்ஜ். நான் எதையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வந்து சொல்லுவேன் நான். அது எனக்குமே அப்ளைடு தான். அப்போ அந்த இடத்துல வந்து இப்படி தான் இருக்கணும்னு இருக்கு. அப்போ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம வீட்டு பிள்ளைகளை நம்ம தான் வந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம். இப்படி தான் இருக்கணும், என்னென்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்குறோம், எது கொடுக்க தேவையில்லையோ அதை நம்ம மறுக்கிறோம். எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. வீட்டில் இதுதான் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இப்போ என்னுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17-18 வருடமாக வந்து தொலைக்காட்சி கிடையாது. எந்த அந்த ரெகுலர் சீரியல்ஸ் இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது எங்கள் வீட்டில். ஏதோ ஒரு நாள் படம் பார்ப்போம். அப்போ அதனுடைய பலன் என்னங்கிறத நாங்கள் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அதுதான் வந்து எது தேவையோ அதை நான் என்ன சொல்வேன்னா, உனக்கு அவன் திணிக்கிறத நீ எடுத்துக்காத, நீ தேடு, உனக்கான தேடலா இருக்கணுமே தவிர அவன் திணிக்கிறத கொண்டு எடுத்துக்காத. அதே மாதிரிதான் டாஸ்மாக் ஒரு ஒரு படத்துலயும் வந்து குடி வந்து ரொம்ப சாதாரணம். அப்போ குடி வந்து அந்த அந்த முறையானது கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி கள்ளச்சாராயம். ஆனா இது கள்ளச்சாராயமா இல்லை டாஸ்மாக்லயே மாத்தி கொடுத்தாங்களா நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரியாது. ஏன்னா அந்த ஏரியாவே நமக்கு புரியாது. அப்போ இது இது it's a very harassing situation. நான் யோசிச்சு பாருங்களேன், இப்போ நம்ம தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை இல்லை, அமைதியா நான் பாட்டுக்கு என் வேலையை நான் பாக்குறேன் அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு சொல்றாங்க, நீங்க வந்து இதை பத்திலாம் பேசாதீங்க, குடியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சோசியல் ட்ரிங்கிங்லாம் தவறு கிடையாதுன்னு. நீங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு குடிக்க ஆரம்பிப்பீங்க. சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, அந்த அத்தனை கும்பல நான் மட்டும் எப்படி குடிக்காம இருக்கிறதுக்காக நீங்க ஆரம்பிப்பீங்க. அது எப்படி மாறும்? உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரபிள் வந்துச்சு, ஒரு விஷயம் உங்களுக்கு எதிராக நடந்துருச்சு அப்படின்னா அதை ஃபேஸ் பண்ண தெரியாம போயிட்டு குடி மறக்கிறதுக்காக போதையை தேடுவீங்க. அப்போ அது கொஞ்சமா இருக்கிறது என்ன ஆகும்னா நிறைய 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 ஒரு 40-50 வயது வர்றதுக்குள்ளார ஒரு நீங்க அந்த ஒவ்வொரு ஈவினிங்கும் வந்து குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க மூளை எப்படி வேலை செய்யும்? அது சொல்லுவாங்க, இரவு நேரம் ஒரு பிரச்சனையோட நம்ம இரவு நேரம் படுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, காலையில எந்திரிக்கும் போது ஒரு தீர்வோட எந்திரிப்போம்னு சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் நான் சின்ன வயசுல மேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் கூட சால்வ் பண்ணுவேன் நான் தூக்கத்துல. அப்போ மூளை வந்து அவ்வளவு வேலை செய்ய வேண்டிய இடத்துல இரவு இருக்குது, நீ அதுக்குள்ளார போதையை செலுத்தி அப்ப அறிவு எப்படி வளரும், உங்களோட ஆற்றல் எப்படி வளரும்? அப்போ அந்த அறிவு வளராத போது சுயநலம் வந்து அதிகமாகும். சுய கட்டுப்பாடு இழக்க இழக்க வந்து மற்றவர்கள் மேல கோபமோ எரிச்சலும் வரும். அப்ப எந்த இடத்துக்கு ஒரு ஆணோ பெண்ணோ போயிடுறாங்க அப்படின்னா, நான் சம்பாதிக்கிறது எடுத்துக்கோங்க, நான் சம்பாதிக்கிறது வந்து நான் சம்பாதிக்கிறேன், அதனால நான் குடிப்பேன், நான் வந்து ஸ்மோக் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அப்ப அந்த இடத்துக்கு தானே நமக்கு வந்துட்டு இருக்கோம்.
இப்ப.